பிரிச்சுட்டு அந்த பச்சையா இருக்கும் போதே நீங்க வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது எப்படி எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன். இது வந்து காஞ்ச மட்டை. இதை என்ன பண்றீங்க, இப்படி காஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, தண்ணியில வந்து நல்லா ஊற போட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணியில ஊற போட்டுட்டீங்கன்னா எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்போ இதை தண்ணியில வந்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இதை வந்து ஊசி வச்சு நீங்க எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா வருது. ஃபர்ஸ்டெல்லாம் நான் வந்து கையில தான் பிரிச்சுட்டு இருந்தேன். ஆனா அதை விட ஊசியை வச்சு எடுக்கும்போது இன்னுமே நல்லா இருக்கு. இந்த வாழை மரத்துல இருந்து நீள நீளமாவே நீங்க அந்த மட்டையெல்லாம் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்க பாருங்க, இந்த இடத்துல நீங்க இப்படி எடுத்து விட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த நார் வந்து வந்துடும், இப்படி வந்துடும். இது இன்னுமே கூட நீங்க சன்னமா எடுத்துக்கலாம்.